இப்படி இருக்க வேண்டியது இப்படி ஆச்சுங்களா இதை போடுறதுனால. இதுக்கு யூஸ் பண்ணாதனால என்னென்ன ஆகும் பாத்தீங்கன்னா, பெண்களுக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் வந்து நீங்களே ஷேர் பண்ணிக்கிறீங்க. அடுத்த விஷயம், நம் நாட்டு பெண்கள் அதிகப்படியா கர்ப்பமாறதுக்கும் இதுதாங்க காரணம். இப்ப எதை பத்தி சொல்ல போறேன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், காண்டத்தை பத்தி தாங்க சொல்ல போறேன். இது போடும் போதே என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்குள்ள வந்து ஒரு பதட்டம் ஏற்படும். சோ பொதுவா வந்து ஆண்கள் எல்லாமே இந்த விஷயத்தை வந்து பெர்ஃபெக்டா பண்ணணும் அப்படிங்கிறத உள் மனசுல வச்சிருப்பாங்க, யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. சோ இந்த பதட்டத்தினால என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுடைய ஆணுறுப்பு வந்து நல்லாவே சுருங்கி போயிருங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கும் அவங்க மனைவிக்கும் உள்ள இருக்கக்கூடிய பர்சனல் இன்டிமெசி வந்து மிஸ் ஆகுங்கிறது வந்து ஃபீல் பண்ணுவாங்க. பட் ஆனா அது உண்மையே கிடையாதுங்க. இது வர்றதுக்கு 4 முக்கியமான விஷயம் இருக்குங்க. சோ லாஸ்ட் விஷயம் தாங்க ரொம்ப முக்கியம். இதுல ஃபர்ஸ்ட் விஷயமே வந்து வாஸ்குலர் டிஸ்ஃபங்க்ஷன். நம்முடைய ஆண் உறுப்புக்கு வந்து சரிவர ரத்த ஓட்டம் இல்லாததாங்க ஒரு காரணம். அடுத்த விஷயம், அதே உறுப்புகளுக்கு வந்து நல்ல நரம்போட்டமும் இருக்கணுங்க. இப்ப மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ் இருக்கு, இல்ல ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி இருக்கு, இல்ல ஸ்பைனல் கார்டு ஸ்டீனோசிஸ் அப்படிங்கிற கண்டிஷன் இருக்கிறது, இல்ல ஸ்ட்ரோக் வந்த இவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை அதிகப்படியா இருக்கும். மூணாவதா வருது ஹார்மோனல் எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன். ஆண்களுக்கு எல்லாமே டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் ரொம்ப முக்கியங்க. டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் கம்மியாச்சுன்னா இந்த பிரச்சனை கண்டிப்பா வரும். அதை சரியா பார்த்து சரி செய்யணும். லாஸ்ட் வந்து சைக்காலஜிக்கல் எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன். நம்ம ஆண்கள்ல வந்து 30 வயசுக்கு ஆளுகளுக்கு தான் இந்த பிரச்சனை வந்து அதிகப்படியா வரும். ஸோ அவங்க பேனிக் ஆறாங்க, ஸ்ட்ரெஸ் ஆறாங்க, இல்ல டிப்ரெஷனா இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை அதிகப்படியா இருக்கும். இந்த 4 விஷயத்துல எந்த பிரச்சனைங்கிறத கண்டுபிடிச்சு ப்ராப்பரா சரி செஞ்சோம் அப்படின்னா இந்த பிரச்சனையில இருந்து நீங்க மீண்டு வரலாம். இதை பத்தின டவுட் இருக்கு, இல்ல எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, கொஞ்சம் பர்சனலா டாக்டர்கிட்ட பேசணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.